இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு உலக அமைதி குறியீட்டில் இலங்கை எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? விடை நூறாவது இடம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் உலக அமைதி குறியீட்டில் இலங்கை நூறாவது இடத்தில் உள்ளது. இப்பட்டியலில் முதலிடத்தில் ஐஸ்லாந்தும் இறுதி இடத்தில் ஏமன் நாடும் உள்ளது. யுஎன்எச்சிஆரின் உலகளாவிய நல்லெண்ண தூதுவராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை தியோ ஜேம்ஸ். யுஎன்எச்சிஆர் எனப்படும் அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் ஆணையத்தின் நல்லெண்ண தூதுவராக தியோ ஜேம்ஸ் என்ற பிரிட்டிஷ் நடிகர் நியமிக்கப்பட்டுள்ளார். யுஎன்எச்சிஆரின் உயர் ஆணையாளராக பிலிப்பே கிராண்டே உள்ளார். இதன் தலைமையகம் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் உள்ளது. தன்பாலின திருமணத்தை சட்டரீதியாக அங்கீகரித்த தென்னாசியாவின் முதல் நாடு எது? விடை தாய்லாந்து. அண்மையில் தாய்லாந்து தன்பாலின திருமணத்தை சட்டரீதியாக அங்கீகரித்ததன் மூலம் தென்னாசியாவின் தன்பாலின திருமணத்தை சட்டரீதியாக அங்கீகரித்த முதல் நாடாக மாறியுள்ளது. தாய்லாந்தின் பிரதமராக ஸ்ரேதா தாவின்சின் உள்ளார். நேட்டோவின் புதிய பொதுச் செயலாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளவர் யார்? விடை மார்க் ரூட்டே. நேட்டோ அமைப்பின் புதிய பொதுச் செயலாளராக நெதர்லாந்தின் பிரதமர் மார்க் ரூட்டே தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தற்போது பொதுச் செயலாளராக காணப்படும் ஜேம்ஸ் ஸ்டோல்டன்பெர்கின் பதவிக்காலம் இவ்வருடம் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றுடன் முடிவடைந்ததும் மார்க் ரூட்டே பொதுச் செயலாளராக பதவியேற்பார். நேட்டோ அமைப்பில் இறுதியாக இணைந்து கொண்டுள்ள பின்லாந்து, ஸ்வீடன் ஆகிய நாடுகளுடன் முப்பத்தி இரண்டு உறுப்பு நாடுகள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. எஸ்டிஎஸ்எஸ் என்ற அரிய வகை நோய் எங்கு பரவி வருகின்றது? விடை ஜப்பான். ஐடிஎஸ்எஸ் எனப்படும் சதையுண்ணும் பாக்டீரியா நோய் ஜப்பான் நாட்டில் பரவி வருவதாக அந்நாட்டு சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆசிய கோப்பை மகளிர் டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? விடை இலங்கை. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் ஆசிய மகளிர் டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகள் ஜூலை பத்தொன்பது முதல் இருபத்தி எட்டாம் திகதி வரை இலங்கையின் தம்புள்ள சர்வதேச மைதானத்தில் நடைபெற உள்ளது. எழுபத்தேழாவது உலக சுகாதார மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை சுவிட்சர்லாந்து. எழுபத்தேழாவது உலக சுகாதார மாநாடு சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் நடைபெற்றது. இவ்வாண்டிற்கான கருப்பொருள் ஆரோக்கியத்திற்காக அனைவரும், அனைவருக்கும் ஆரோக்கியம் என்று அமைந்துள்ளது. உலகளவில் மொத்தம் எத்தனை கோடி குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளனர்? விடை பதினெட்டு தசம் ஒரு கோடி. உலகளவில் பதினெட்டு தசம் ஒரு கோடி குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளதாக யுனிசெஃப் தெரிவித்துள்ளது. ஆசியாவில் ஆப்கானிஸ்தான் ஊட்டச்சத்து குறைபாட்டில் முதலிடத்தில் உள்ளது. யுனிசெஃப் எனப்படும் ஐக்கிய நாடுகள் சிறுவர் நிதியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பன்னிரண்டு பதினோராம் திகதி உருவாக்கப்பட்டுள்ள தலைமையகம் அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் அமைந்துள்ளது. சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி வரலாற்றில் நான்கு ஓட்டமற்ற ஓவர்களை வீசிய இரண்டாவது வீரர் யார்? விடை லொக்கி பெர்குசன். சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் வரலாற்றில் நான்கு ஓட்டமற்ற ஓவர்களை வீசிய இரண்டாவது வீரர் என்ற பெருமையை நியூசிலாந்து வீரர் லொக்கி பெர்குசன் படைத்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியின் இவர் இச்சாதனையை படைத்துள்ளார். இதற்கு முன் கனடா அணி வீரர் சாத்பின் ஜபார் நான்கு ஓட்டமற்ற ஓவர்களை வீசிய முதல் வீரர் என்ற சாதனை படைத்துள்ளார். சர்வதேச சுற்றுச்சூழல் தினம் எப்போது அனுஷ்டிக்கப்படுகின்றது? விடை ஜூன் ஐந்து. சர்வதேச சுற்றுச்சூழல் தினம் ஒவ்வொரு வருடமும் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி அனுஷ்டிக்கப்படுகின்றது. இவ்வருடத்திற்கான கருப்பொருள் நில மறுசீரமைப்பு, பாலைவனமாக்கல் மற்றும் வறட்சி மீள்திறன் என்று அமைந்துள்ளது.